ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இது சவுத் சைடு செய்யப்படுற ஒரு உளுந்தம் சாதம் ப்ளஸ் ஒரு எள்ளு துவையல். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். Hi friends, happy morning, welcome to all to all channel friends. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நான் ஒரு கப்பு நான் இந்த தொலி பருப்புன்னுவாங்க, இல்லை உடச்ச உளுந்து, முழு உளுந்தை வந்து உடச்சிது இதை வந்து எடுத்திருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை வந்து கொஞ்சம் லைட்டாக வறுத்து கொடுத்துக்கிடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது வறுக்கும் போது அந்த வாசனை வரும், இந்த ஸ்மெல்லு, உளுந்தன் ஸ்மெல்லு வரும். அந்த அளவுக்கு வறுத்தாச்சுன்னா போதும், ரொம்ப வறுக்க வேண்டாம். அதை வறுத்துட்டு இதில் கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஒரு டென் மினிட்ஸ் கொஞ்சம் ஊறட்டோன்னுட்டு, டென் டு டுவெண்ட்டி மினிட்ஸ் கூட ஊறலாம், கொஞ்சம் ஊறட்டோன்னுட்டுன்னு விட்டுடலாம். இது சப்போஸ் முழு உளுந்துனாக்கா கொஞ்சம் உங்களுக்கு லேட்டாகும். இது வந்து ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் நல்லா ஊறி வந்துடும். இவ்வளோ போதும் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதுக்கு தண்ணி ஊற்றி ஊற விட்டுட்டேன். சேம் டைம் நான் வந்து அரிசி இப்போ இந்த கப்பில் நான் எடுத்த பார்த்திங்களா, இந்த கப்பில் நான் இதே கப்புக்கு ஒன்றரை கப் அளவுக்கு அரிசி எடுத்துக்கிடுறேன். அது வந்து பார்த்திங்கனாக்கா இப்போ ரெண்டு கப் அரிசிக்கு அரை கப்பு உளுந்து கூட போட்டுக்கலாம். பட் உளுந்து தான் நம்மளுக்கு மெயினாக வேணுன்றதுக்காக நான் வந்து ஒன்றரை கப்பு அரிசி எடுக்கிறேன். ஒரு கப்பு ஃபுல்லாக உளுந்து எடுத்திருக்கேன். இப்போ நம்மளுடைய அரிசியும் அந்த உளுந்தும் நல்லா ஊறிடுச்சு. நான் வந்து இதை வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற போட்டேன். அரிசியும் பருப்பையும் ஒரு டென் மினிட்ஸே ஓகே இருக்கட்டோன்னிட்டுன்னு கொஞ்சம் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற போட்டிருக்கேன். நான் இப்போ இதில் கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்துக்கிடுறேன். பின்ன பார்த்திங்கனாக்கா கொஞ்சம் பச்சை இஞ்சி, பின்ன பூண்டு, சேம் டைம் அதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு, சீரகம், பூண்டு, இஞ்சி, கருவேப்பிலை இது எல்லாத்தையும் இதில் போட்டு இதுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்மளுடைய அந்த உளுந்து பருப்பு எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ இதுக்கு நம்ம வந்து கொஞ்சம் தேங்காய் பூ போட்டுக்கிடலாம். தேங்காய் பூ போட்டு கொஞ்சம் நல்லா கிளறி கொடுத்துடலாம். இதுக்கு தாளிப்பு தேவைப்படாது. தேங்காய் பூ பாருங்கள், உங்களுடைய சௌகரியத்துக்கு நீங்கள் எவ்வளோ போடுறீங்களோ அவ்வளோ போட்டால் நல்லா தான் இருக்கும். சேம் டைம் கொஞ்சம் தேங்காய் பால் கூட இதோட சேர்த்துக்கலாம்.
இப்போ பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் தேங்காய் பால் ஊற்றி விட்றேன். இதை வந்து கொஞ்சம் இதை வந்து கிளறி கொடுத்துடலாம். நம்மளுடைய உளுந்தன் சாதம் வந்து சூப்பராக இருக்கும். சேம் டைம் வந்து ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. இடுப்பு வலி, முட்டி வலி, கை கால் வலிக்கெல்லாம் இது ரொம்பவே நல்லாயிருக்கும். தேங்காய் பாலும் பார்த்திங்கன்னா சும்மா ஒரு ரெண்டு துண்டு தேங்காய் வரைச்சி பால் எடுத்து ஊற்றினாலே போதும். இந்த தேங்காய் லாஸ்ட்டில் துருவி போட்டாக்கா அது சாப்பிட்றதுக்கும் டேஸ்ட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளுடைய சூப்பரான அந்த உளுந்தம் சாதம். இதுக்கு பார்த்திங்கன்னா நாங்கள் கூட ஒரு எள்ளு சட்னி தான் விற்கும். எள்ளு சட்னி இதுக்கு காம்பினேஷன் வந்து இது சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். கூட வெங்காயம் வச்சுருக்கேன். இதில் வந்து நிறைய பேர் பார்த்திங்கனாக்கா அந்த சவுத் தமிழ்நாடு சைடு பார்த்திங்கன்னா இதுக்கு சிக்கன் குழம்போ, கருவாடு குழம்போ, ஈவன் கறி குழம்பு வச்சுன்னு சாப்பிடுவாங்க. பட் எனக்கு இது வெஜிடேரியன் தான் பிடிக்கும். ஸோ நான் இது சிம்பிளாக ஒரு எள்ளு துவையல், உளுந்தம் சாதம். இது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு ஃபார் ஃப்ரெண்ட்ஸ். இது இடுப்பு வலி, முட்டு வலி, எல்லா ஸ்பைனல் கார்ட் பெயின் எல்லாத்துக்குமே இது ரொம்ப ரொம்ப பெஸ்ட்டு. வாரத்துக்கு ஒரு முறை இதை நம்ம செஞ்சு சாப்பிட்டோம்னா ரொம்பவே ஹெல்த்தியானது கூட ஃப்ரெண்ட்ஸ். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். ப்ளீஸ் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.